எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கசகசாவோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கசகசாவை பார்த்தீங்க அப்படின்னா தூக்கமின்மை பிரச்சனைக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். அசைவ உணவு தயாரிக்கும் போது வந்து நம்ம பயன்படுத்திட்டு வருவோம். இதை வந்து தூக்கமின்மை பிரச்சனைக்கும் வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்துக்கோங்க. 2 ml வந்து மாதுளம்பழச்சாறு வந்து கலந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்லாவே தூக்கம் வருங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது திடீர்னு எந்திரிச்சிருவாங்க. 1 மணி 2 மணி அந்த மாதிரி வந்து கண் விழிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்து 2 ml மாதுளம்பழச்சாரோட கலந்து நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. இந்த கசகசா பார்த்தீங்கன்னா அடுத்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆண்மை குறைபாடுள்ள அனைத்து ஆண்களும் எடுத்துக்கிடலாம். எப்படி எடுத்துக்கிடலாம் அப்படின்னா முந்திரி, பாதாம், கசகசா இந்த மூணுமே வந்து நீங்கள் சம அளவு எடுத்துக்கணும். அதாவது 100 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கிடணுங்க. அதாவது சம அளவு, நீங்கள் எந்த அளவு எடுத்தாலும் சம அளவு எடுத்துக்கணும். மூணுமே முந்திரி, பாதாம், கசகசா மூணுமே வந்து சம அளவு எடுத்துக்கிடணும். நல்லா அரைச்சி காலையிலையும் நைட்லேயும் பாலில் கலந்து வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். விரைப்புத்தன்மை வந்து கொடுக்கும். விந்து நீர்த்து போதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தும். விந்து கெட்டிப்படும். நீங்கள் நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்ல ஒரு சிறப்பான பால் அப்படின்னா அந்த கசகசாவை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைப்பூ இருக்கு இல்லையா, அதையும் வந்து நீங்கள் பாலில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது ஆண்மை சக்தி வந்து உங்களுக்கு பல மடங்கு அதிகரிக்குங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிக உடல் சூட்டினால் வயிற்றுப்போக்கு உள்ளவங்க இந்த கசகசாவை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சு அரைச்சி தேங்காய் பால் இல்லை அப்படின்னா பசும்பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வயிற்றுப்போக்கு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது சரியாகுங்க. அடுத்து மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு துத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த துத்தி இலையோட அந்த கசகசாவை சேர்த்து அரைச்சி மூட்டு வலி உள்ள இடத்துல 10 மாதிரி நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. அடுத்தது அம்மை போட்ட இடம் இருக்குல்ல, இந்த வெயில் காலத்துலலாம் அம்மை போடும். அந்த அம்மை போட்ட இடத்துல வந்து அது வந்து அந்த தழும்பு வந்து ரொம்ப நாள் வந்து மறையவே மறையாது. அந்த தழும்பு போடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா எடுத்துக்கோங்க. ஒரு கொத்தளவு வந்து வேப்பிலை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து சேர்த்து நல்லா அரைச்சி அந்த அம்மை போட்ட இடம் இந்த தழும்பு இருக்கு இல்லையா, அது மேலே நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா அந்த தழும்பு வந்து படிப்படியாக வந்து மறைஞ்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை, ரத்த மூல பிரச்சனை உள்ளவங்க கசகசாவோட வால் மிளகு, நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டீங்க அப்படின்னா கிடைக்கும். வால் மிளகு, மிளகு மாதிரி இருக்கும், கொஞ்சம் நீண்டு வால் மாதிரி நீண்டுக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து அது வால் மிளகுங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். கசகசாவோட வால் மிளகு சேர்த்து அதோட வறுத்த வெந்தயம், தேங்காய் துருவல் இதெல்லாம் நல்லா சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி நெய் விட்டு தாளித்து சாதத்தோடு நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு சரியாயிருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் உள்ளவங்க கசகசாவோட தர்பூசணி விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து நல்லா பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் வந்து பாலில் ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து கட்டுப்படுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வறண்ட சருமம் உள்ளவங்க கசகசாவை கொஞ்சம் எடுத்து தேங்காய் பாலோடு சேர்த்து அரைச்சி முகத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முகம் எப்போதுமே வந்து ஒரு வசீகர தோற்றத்தோடு இருக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கசகசாவோட வறுத்த அந்த பாசி மாவு, பாசி பருப்பு மாவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதையும் நீங்கள் முகத்தில் தடவுனீங்க அப்படின்னா முகப்பரு வந்து உங்களுக்கு வரவே வராதுங்க. அடுத்து நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்தில் பசிக்காது, தூக்கம் வராது. அது மட்டும் இல்லை, உடம்பு ரொம்பவே சூடாக இருக்கும், உடம்பு வலிக்கும், எல்லாம் ஒரு மாதிரி சோர்வாகவே இருப்பாங்க. அதாவது நார்மலாக இருக்கிறத விடையும் மாதவிடாய் காலத்தில் ரொம்பவே வந்து உடல் சோர்வாக இருக்கும். எதுலேயுமே வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் உங்களுக்கு கண்ணில் கூட வந்து அந்த கருவளையம் ஏற்படும். இதுக்கு வந்து நீங்கள் கசகசாவும் பாதாமும் சம அளவு எடுத்துக்கோங்க. அரைச்சி பாலில் கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுங்க. அதாவது டோட்டலாக உங்களுக்கு உடம்பு வலி இருக்காது. கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இருப்பீங்க. அந்த மாதவிடாய் சமயத்தில் உடம்பு எப்போவுமே எல்லாருக்குமே சோர்வாக இருக்கும். அதான் அந்த சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கசகசாவையும் பாதாமையும் சம அளவு எடுத்து அரைச்சி பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்காது. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கசகசா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அழகும் ஆண்மை சக்தியும் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.